சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். அனுமன் நவ வியாகரண பண்டிதர். அனுமன் கற்றறிந்தவன். அனுமன் சொல்லின் செல்வர். அதனால்தான் அனுமன் இட்ட தீயினால் பற்றி எரிகிற இலங்காபுரியை பார்த்து ராவணன் மிகுந்த கோபமடைந்து உற்று அகலாமுன் பற்றுமின் கற்ற குரங்கை அப்படின்னு சொல்றார். கற்ற குரங்கை பற்றுமின் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட பலமும் அறிவும் ஆற்றலும் மிக்க அனுமன் இலங்காபுரியிலே இருந்து அக்கறையை அடைகிறார், திரும்பி வருகிறார், கிளம்பிய இடத்திற்கே வருகிறார். அந்த இடத்திலே வானரங்கள் எல்லாம் அனுமனை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆரவாரத்தில் ஆர்ப்பரிக்கிறார்கள். முதலிலே அவன் அங்கதனை வணங்குகிறான். அங்கதன் இளவரசர். அரக்கர்களை வென்றுவிட்டு வந்திருக்கிற அனுமன் வயதில் சிறியவனான அங்கதனை ஏன் வணங்க வேண்டும் என்றால், திருவுடை மன்னரைக் கண்டால் திருமாலைக் கண்டேன் என்று கம்பர் சொல்லுகிறார். அவன் ஒரு அரசன். அரசனை திருமாலுக்கு இணையாக அந்த காலத்திலே நினைத்தார்கள் என்பதை இந்த பாடல் வரியின் மூலமாக அறிய முடிகிறது. அடுத்து ஜாம்பவானை பார்க்கிறார். ஜாம்பவான் வயதில் பெரியவர். அவரை வணங்கி அங்கே நடந்த விஷயங்களை அனுமன் அவரிடத்திலே விவரிக்கிறார். அதற்கு ஜாம்பவான் கம்பனினுடைய கவிதை வரிகளிலே இப்படி சொல்லுகிறார். பொருதமை புண்ணே சொல்ல, நீ அங்கு அரக்கரிடத்திலே போராடிவிட்டு வந்திருக்கிறாய் என்று உன்னுடைய உடலிலே இருக்கிற புண்களே சாட்சியாக இருக்கிறது. ஆனால் நீ சீதையை இன்னும் அழைத்து வராத காரணத்தினாலே அங்கே பகைவர்கள் இன்னும் பலத்தோடு இருக்கிறார்கள் என்று என்னாலே யூகிக்க முடிகிறது. அங்கே பெரும் புகை அக்கறையிலே இலங்காபுரியிலே வருகிறது. எனவே நீ இலங்கையை தீயிட்டு விட்டு வந்திருக்கிறாய் என்பதை அறிய முடிகிறது என்று அனுமனிடத்திலே ஜாம்பவான் சொல்லுகிறார். அந்த பாராட்டுக்கள், அந்த குதூகூலம் எதுவுமே அனுமனிடத்திலே இல்லை. அனுமன் நான் அங்கே அரக்கர்களை போரிட்டு வென்றேன் என்று தன்னுடைய வாயாலேயே சொல்லவில்லை. அவனுடைய எண்ணம் முழுவதும் ராமபிரானை சந்திக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் இருக்கிறதே ஒழிய வேறு எதிலும் அனுமன் கவனத்தை செலுத்தவில்லை. அவனுடைய பாராட்டுரைகள் எல்லாம் அவனுடைய காதுகளிலே விழவில்லை. அனுமன் அந்த இடத்திலே இருந்து அகல முயற்சிக்கிற போது அங்கே போகிற வழியிலே அந்த ஒரு வனத்தை, அதாவது மதுவனம் என்கின்ற பெயரிலே இருக்கிற ஒரு வனத்திலே அங்கதன் முதலாகிய அந்த வானரங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு குதித்து மகிழ்கிறார்கள். அப்போது அதனுடைய காவலனான ததிமுகன் என்பவன், அதாவது சுக்ரீவனுடைய தாய்மாமனவன், அவன் வந்து அங்கதன் போன்றவர்களை எல்லாம் இந்த மதுவனத்தை நீங்கள் பால்படுத்தி விட்டீர்கள் என்று கண்டிக்கின்றான். அப்போது அவனை மூக்கிலே குத்துகிறான் அங்கதன். மூக்கிலே ரத்தம் வருகிறது. அந்த இரத்த சலத்தோடு அவன் சுக்ரீவனை நோக்கி வருகிறான். அங்கே ராமரும் அமர்ந்திருக்கிறார். சுக்ரீவனிடத்திலே இந்த வானரப்படைகள் எல்லாம் அந்த மதுவனத்திலே புகுந்து அட்டூழியம் செய்கிறார்கள் என்று எடுத்துச் சொல்லுகிறான். அந்த காட்சியை பார்த்த உடனேயே சுக்ரீவன் ராமபிரானுடைய பாதார விந்தங்களில் வணங்கி, அனுமன் வெற்றி பெற்று விட்டார். அதற்கு உதாரணம் இவருடைய முகத்திலே வழிகிற அந்த மூக்கிலே வழிகிற சலம்தான் என்று வணங்கி சொல்லுகிறார். ராமர் அவனை வியப்போடு பார்க்கிறார். அனுமன் சீதா பிராட்டியை பார்த்துவிட்டு அந்த விவரத்தை வானரங்களிடத்திலே சொல்லியிருக்கிறார். அந்த மகிழ்ச்சியிலேதான் இப்படி அவர்கள் ஆடி பாடுகிறார்கள் என்பதை நாமாலே அறிய முடியும் என்று ராமனிடத்திலே சுக்ரீவன் சொல்லுகிறார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற போதே அந்த இடத்திற்கு அனுமன் வந்து விடுகிறார். வந்தவுடனேயே அனுமன், இந்த இடத்திலே மிக அழகாக இந்த காட்சி வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அனுமன் வந்தவுடன் ராமனை வணங்கவில்லை, சீதா பிராட்டி சிறையிருக்கிற தென் திசையை நோக்கி வணங்குகிறார். அப்பொழுது ராமன் யூகித்துக் கொள்ளுகிறார், சீதா பிராட்டி ராமன் வணங்குகிற நிலையிலே, சீதா பிராட்டி அனுமன் வணங்குகிற நிலையிலே இருக்கிறார், கற்போடு நிலையோடு இருக்கிறார் என்பதனை மகிழ்ச்சியோடு பார்க்கிறார். அதற்கு பிறகு அனுமன் ராமனிடத்திலே கண்டனன் கற்பினுக்கனியை கண்களால் தென்திசை இலங்கை அலைகடல் தென்னகர் என்று சொல்லுகிறார். அதாவது சீதா பிராட்டியை நான் அங்கே பார்த்தேன் என்று சொல்லாமல் கற்பிற்கு அணிகலனாய் விளங்குகிற சீதா பிராட்டியை நான் கண்டேன் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு விற்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் கற்பு நெறியுடைய சீதா பிராட்டியை கண்டேன் என்று அனுமன் ராமனிடத்திலே சொல்லுகிறார். அதற்கு பிறகு அனுமன், சீதா பிராட்டி அங்கே நலமாக இருக்கிறார், உங்களுடைய நினைவுகளிலேயே இருக்கிறார், உங்களை நினைத்தே வருந்திக் கொண்டிருக்கிறார், விரைவில் நீங்கள் அவளை வந்து மீட்டு வந்து விடுவீர்கள் என்று சீதா பிராட்டியார் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு அடையாளமாக அவர் இந்த சூடாமணியை உங்களிடத்திலே கொடுக்கச் சொன்னார் என்று அந்த சூடாமணியை எடுத்து அனுமன் ராமனிடத்திலே கொடுக்கிறார். இந்த இடத்திலே ஒரு அற்புதமான பாடலோடு சுந்தரகாண்டம் முடிவடைகிறது. பைய பைய பயந்த காமம் பரிணமித்து உயர்ந்து பொங்கி மெய்யுற வெதும்பி உள்ளம் மெலிவுறு நிலையை விட்டான். ஐயனுக்கு அங்கி முன்னர் அங்கையால் பற்றும் நங்கை கையனல் ஆயிற்று அன்றே கைப்புக்க மணியின் காட்சி அப்படின்னு கம்பர் ரொம்ப அழகாக சொல்லுவார். என்ன அப்படின்னா, அந்த சூடாமணியை பார்த்ததற்கு பிறகு ராமபிரான் சீதா பிராட்டியினுடைய நினைவில் மூழ்கி அளவில்லாத காதலோடு அந்த சூடாமணியை கைகிழலிலே பெறுகிற போது முதன் முதலில் அயோத்தியிலே திருமணத்தின் போது சீதா பிராட்டியினுடைய அந்த மெல்லிய கரங்களை பற்றுகிற அந்த உணர்வை, அந்த காதல் உணர்வை அந்த சூடாமணியை பெறுகிற போது ராமபிரான் பெற்றார் என்று அந்த பாடல் முடிவடைகிறது. அப்படி ஒரு சுப நிகழ்ச்சியோடு இந்த பாடல் முடிகின்ற காரணத்தினால்தான் ராமபிரான் மகிழ்ச்சியோடு அந்த சூடாமணியை பெறுகின்ற அந்த பாடல் காட்சியோடு இந்த சுந்தரகாண்டம் முடிவதால் தான் இந்த சுந்தரகாண்டத்தை படிப்பதும் கேட்பதும் மிக புண்ணியமான ஒரு நிகழ்ச்சியாக கருதப்படுகிறது. நான் கற்றறிந்த தமிழறிஞன் இல்லை, ஒரு சாதாரண வழக்கறிஞர். எனக்கு தமிழிலே அவ்வளவு புலமையும் இல்லை. ஆனாலும் கூட இந்த சுந்தரகாண்டத்தை கம்பனினுடைய கவிதை வரிகளிலே படித்து அதிலே நான் ஆழ்ந்து லயித்து மிகவும் மனம் மகிழ்ச்சியுற்ற காரணத்தினாலே யான் பெற்ற இன்பத்தை மற்ற நேயர்களும் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோக்களை எல்லாம் நான் இன்றைக்கு போட்டிருக்கிறேன். நாளை நிச்சயமாக இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்கள் பார்வைக்கு வந்துவிடும். நன்றியோடு விடைபெறுகிறேன். வழக்கறிஞர் குணசேகர்.